போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. விழாக்குழு சார்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ரெடி அப்படியாச்சா?
அன்னைக்கு அரும்பு போன கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா, கைத்தட்டுங்கப்பா. கமிட்டியில எங்க இருக்கிறீங்க? பொன்னாடை போட்டு கூட கைத்தட்டுங்கப்பா.
விஸ்வநாதன்
காவல் வருகை புரிந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் வாங்க, வந்து பொன்னாடை வாங்கிக்க கோத்துக்கிறாங்க வாங்க.
ஐயா போன் அங்கே
வருகை புரிந்திருக்கக்கூடிய
போன் அங்கே கிடக்கு. சும்மா சும்மா வெளியில தான்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கமிட்டியாளர்களை எங்கே இருந்து வாங்க. இந்த அருமையான நேரலையில் உழைத்த நமது Sivan studio உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஐயா கிளியரா எடுக்கிறேன், கவலைப்படாதீங்க.
இரண்டாவது பரிசு வழங்கக்கூடிய முதல் மாட்டில் பெரிய மாட்டிற்கான இரண்டு பெரிய மாட்டிற்கான மூன்றாவது பரிசு வளர்ந்து வரக்கூடிய நம் மண்ணின் தொழிலதிபர் விக்னேஷ் கணேசன் எர்த்துமூவர். நான்காவது பரிசு வழங்கக்கூடிய தொண்டைமான் ரேக்லா நண்பர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. தொண்டைமான் ரேக்லா நண்பர்களுக்கு
நீ போன
பெரிய மாட்டிற்கான சோர் கோப்பை அன்பளிப்பு வழங்கிய டி ஐயனார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு இளையராஜா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. இரண்டாம் பரிசு Vijayakumar MP travels, Vijayakumar MP travels. நான்காம்
ஏய்
கொடி பரிசு எஸ் சரத்குமார், கொடி பரிசு வழங்கிய சரத்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய முருகேசன் காளிமுத்து, நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய முருகேசன் காளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. சிறிய மாட்டிற்கான சுழற்கோப்பை அன்பளிப்பு வழங்கிய கார்த்திக் குமரேசன். துண்டு மாலை அன்பளிப்பு வழங்கிய பூச்சிந்து ஜெகதீஷ் வாகன உதவி செய்த ஜெகதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒளிபெருக்கி அன்பளிப்பு வழங்கிய விஜயகுமார் MP travel அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. நேரமுள்ள வாங்கப்பா, சுண்டுமலை வந்து வாங்கிட்டு போங்க. வெற்றி பெற்ற மாற்றிய உரிமையாளர்கள்
அந்த தாழனூர் கிராம பொதுமக்களுக்கு எங்கள் காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையாக நடத்துனீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கிட்ட வந்து எல்லாருமே வந்து பொங்கலுக்கு லீவில் போயிட்டாங்க. இங்கே கூட நான் சொன்ன ஒன்றும் பிரச்சனை வராது சொன்னா, ஆனால் டிஎஸ்பி ஐயா இங்கேருந்து வந்துட்டாரு. அவருக்கு ஒரு நம்ம ஊர் சார்பாக நல்ல ஒரு மரியாதை உரிய எல்லாரும் நீதிபதி காவல்துறை இந்த தாழனூர் நிர்வாகிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் நன்றியை தெரிவித்துக்.
கைத்தட்டுங்க, வேடிக்கை மட்டும் வாங்கக்கூடாது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. போங்க, நீங்க இலவச அந்த இணைப்பு பரிசையும் கொடுங்க, அதையும் கொடுங்க. பெரிய மாடு முதல் பரிசு தான், அதான் பெரிய மாடு.
இப்போ இங்கே அம்மா இங்கே பாருங்க.
பெரிய மாடு முதல் பரிசு ரூபாய் 5000. சூறாங்குடி ஏழுமணி சுழல் கோப்பை மற்றும் இரண்டாவது பரிசு வழங்கக்கூடிய ஐயப்பன் குமார் காமராஜ், ஐயப்பன் குமார் காமராஜ். மூன்றாம் பரிசு தொழிலதிபர். நான்காம் பரிசு கைத்தட்டுங்கப்பா, கப்ப கொடுங்க, கப்ப கொடுத்துடுங்க. நான்காம் பரிசு தொண்டைமான் ரேக்லா நண்பர்கள், தொண்டைமான் ரேக்லா நண்பர் வழங்கக்கூடிய நான்காம் பரிசு நாகமங்கலம் கவின், நாகமங்கலம் கவின் அவர்களுக்கு.
ஐயா இங்கே இங்கே
அந்த பெரிய மாட்டுல கொடி பரிசு, கொடி பரிசு கொடுங்க. கொடிக்கு முதலாவதாக, எல்லைக்கு முதலாவதாக அந்த சூறாங்குடி ஏழுமணி காளி குருமூர்த்தி.
அப்படியே எங்கே பாருங்க.
சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு வடுகாடு வாழ்மணி வீரராகவபுரம் சுழற்கோப்பை வீரராகவபுரத்திற்கு.
ஆ ஓகே ஓகேண்ணே. ஓகே
இரண்டாவது பரிசு பேயடிக்கோட்டை நாகமங்கலம்.
ஓகே.
ரெண்டு மாட்டுக்கார நிக்கிறீங்களா? ஏன் அப்படி நிக்கிறீங்க?
ரெண்டு பேரும் பிடிங்கண்ணே, ரெண்டு பேரும் கப்பை பிடிங்க.
ரெண்டு மாட்டு யாரும் பிடிச்சுங்க, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க, கப்பு நீங்க எடுத்துக்கங்க. நாகமங்கலம் கப்பு.
ஆ ஓகே.
மூன்றாவதாக மைனாக்குடி, மைனாக்குடி வீரப்பன் நினைவாக சக்தி அம்பலம்.
ஆ ஓகே. Prize prize.
பிரைஸ் யாரு? அதான் பிரிச்சுக்குருவாங்க. ஏய், முன்னாடி பையனை கொடுங்களேடா. ஏன்டா இருபது மாடுல போறேன். அப்படியே கொடுங்க.
அண்ணே பிரைஸ் வாங்கிக்கங்கண்ணே. அப்படியே பாருங்கண்ணே. ஆ ஓகேண்ணே.
நேத்து கொலவட்ட போனேன் நம்ம தெற்கு கொலைக்கு.
ஆ
கொடிப்பரிசு
அண்ணே. இல்லை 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 இல்லை.
இருக்கா?
பெருங்காடு பெருங்காடு.
என்னடா பெருங்காடே காணுதுல.
ஆ வேற பேர், மாடு பேர் காடு மாதிரி வேற பேர் கூடிட்டு. இந்த ஆளுக்கு கொஞ்சம் போட்டுருங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, இவருக்கு வழங்க வேண்டியதை வாங்கிட்டீங்கன்னா அவர் கிளம்பிடுவாரு. மஞ்சள் கொடி கூப்பிட்டு.
ஓகே.